வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த நவம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பேர் வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அதில் இந்த கடந்த ஒரு வாரத்தில் மட்டுமே எவ்வளோ பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஸ்க்ரீனில் வருது பாருங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய 1700 பேர் ஒரு வாரத்தில் கம்பெனி நம்பர் மட்டுமே வாங்கியிருக்காங்க. அதில் 312 பேர்த்துக்கு அவங்க ஏரியாவில் கம்பெனி மேட்ச் ஆகாமல் அடுத்து மேட்ச் ஆகிற கம்பெனியாக மாற்றி கொடுத்துருக்காங்க. ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர் பார்த்தீங்கன்னா உங்களை வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு உங்களுக்கு மேட்ச் ஆகிற கம்பெனி, உங்களுக்கு ஏரியா மேட்ச் ஆகுதா, எக்ஸ்பீரியன்ஸ் மேட்ச் ஆகுதா, சேலரி மேட்ச் ஆகுதான்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரியான கம்பெனி தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. அதில் 312 பேர்த்துக்கு மேட்ச் ஆகாமல் மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. 484 பேர்த்துக்கு இன்டர்வியூக்கு டேட் வாங்கி கொடுத்துருக்காங்க. இன்டர்வியூ வந்து 92 பேர் வந்து நேரில் அட்டன் பண்ணியிருக்காங்க. ஃபோன் வழியாக 218 பேர் இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்காங்க. 86 பேர் ஜாயின் பண்ணுறதுக்கு டேட் வாங்கி கொடுத்துருக்காங்க. 76 பேர் ஜாயின் பண்ணிட்டாங்க. 54 பேர் கடந்த 3 மாசமாவே அதே கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ரீகன்ஃபர்மேஷன் ஜாயிண்ட். இதெல்லாம் கடந்த ஒரு வாரத்தில் ஜிவிஎஸ்ல ஜாயிண்ட் ஆனவங்களோட தகவல். இப்போ இதுல எவ்வளவு பேர் அவங்க பேர் வைஸாவே நம்ம பார்க்கலாம், யார் யாரெல்லாம் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற அந்த ஜாயிண்ட் ஆனவங்களோட தகவலையே நம்ம இப்ப பார்ப்போம். மொத்தமா ஜாயிண்ட் ஆனவங்களோட தகவல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யார் யாரு எங்கெங்க ஜாயின் பண்ணியிருக்காங்க இப்ப ஸ்கிரீன்ல பாருங்க. மேகலா ஹோம்ங்கிற நிறுவனத்துல மகேஸ்வரின்னு சொல்லி கோயம்புத்தூர்ல இருந்து தங்குற இடத்தோட சமையல் வேலைக்கு ஜாயின் பண்ணியிருக்காங்க. அடுத்து எஸ் குமார் மில்ஸ் இந்த நிறுவனத்துல அறிவழகன் சொல்லி கூடலூர்ல இருந்து ஜாயின் பண்ணியிருக்காரு. அடுத்து மாகாளி அம்மன் ட்ரேடர்ஸ்ல லியோ ராம்னு சொல்லி ராமநாதபுரம் ஏரியாவில இருந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வெளியூர்ல இருந்து தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு கேட்கறவங்களுக்கு பிரத்யேகமா ஒரு டிவிஷன் இருக்காங்க. HR Deepa, HR Gomathi, HR சுகுணான்னு அந்த டீம் உங்களை நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில் தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு கொடுக்கறதுக்கான அந்த டீம். அடுத்து பாருங்க, உங்களுக்கு டிரைவர், எக்கச்சக்கமான டிரைவர் வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஹாசினி ஃபேஷன் இந்த நிறுவனத்துல டிரைவர் பேட்ச் ரவிச்சந்திரன் சொல்லி பாரப்பாளையத்திலிருந்து திருப்பூர்ல மங்களம் ரோடு பகுதியிலிருந்து ஜாயின் பண்ணியிருக்காரு. ஹாசினி ஃபேஷன் டிரைவர் பேட்சுக்கு. அடுத்து பாருங்க, my dreams அப்படிங்கிற நிறுவனத்துல சங்கீதாங்கிறவங்க ஜாயின் பண்ணியிருக்காங்க. லக்ஷ்மி கணபதி டெக்ஸ்டைல்ல மணிகண்டன் ஜாயின் பண்ணியிருக்காங்க.
இந்த லிஸ்ட் போய்கிட்டே இருக்கும். இப்போ நான் லிஸ்ட்ல காட்டுறவங்க எல்லாமே கடந்த வாரத்தில் ஜாயின் பண்ணவங்க தான். அவங்க எத்தனாம் தேதி ஜாயின் பண்ணாங்கிறது மேலே ஜாயின் டேட் இருக்கு பாருங்க. இந்த மாதிரி நீங்க எதிர்பார்க்குற ஏரியாவில் எதிர்பார்க்குற சம்பளத்தில் இவங்கள மாதிரியே இந்த வாரம் நீங்களும் ஜாயின் பண்ணலாம். ஜிவிஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு தமிழ்நாடு முழுவதும் தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பும், திருப்பூர்ல ஸ்டாஃப் லெவல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற merchandiser, factory manager, fabric manager, production manager, office work, data entry, account jobs, basic office ஜாப்ஸ்லேருந்து எல்லா கார்மெண்ட் ஜாப்ஸும் ஸ்டாஃப் லெவல் ஜாப்ஸும் திருப்பூர்ல உங்க ஏரியாவிலேயே வேலை வாய்ப்பு கிடைச்சிக்கிட்டு இருக்குது. அடுத்து சண்டே வேலை வாய்ப்புல உங்களை சந்திக்கிறேன். சண்டே வாண்டட் எக்ஸ்க்ளூசிவா வரப்போகுது. அதுல எவ்வளோ வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நீங்க இந்த வீடியோவில் பார்ப்பீங்க. அடுத்த வீடியோ சண்டே வேலை வாய்ப்பு வரும். இன்னும் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிருங்க. தினந்தோறும் வேலை வாய்ப்புல கால் பண்ற அத்தனை பேத்துக்கு வேலை கிடைக்கணும் அப்படின்னு தான் ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர் உங்களுக்கான வேலை வாய்ப்பை பிரத்யேகமா பார்த்து உங்களோட டீட்டெயிலை கேட்டு நீங்க எந்த அளவுக்கு இன்டர்வியூ போறதுக்கு எந்த அளவுக்கு வேலைக்கு நேரில் வர்றதுக்கு தயாரா இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களை நிறுவனத்துல ஜிவிஎஸ் ஜாயின் பண்ண வச்சிருவாங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பை தேடி பிடிச்சி கொடுத்து உங்களுக்காகவே இருக்கிற வேலை வாய்ப்பை உங்களுக்கு கொடுத்து அதுல தான் இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பார்த்த அத்தனை பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஜிவிஎஸ்ல வேலை வாய்ப்புல ஜாயின் பண்றது மிக எளிதுதான். பட் உண்மையாவே உங்களுக்கு வேலை தேவைப்பட்டா உடனே கால் பண்ணுங்க. 2 நாட்கள்ல நீங்க வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணிடலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.